வணக்கம் நண்பர்களே. மூடநம்பிக்கைகள், சாதி ஏற்றத்தாழ்வுகள், பெண் அடிமைத்தனம் எனச் சமூகத்தில் வேரூன்றியிருந்த அவலங்களை எதிர்த்துப்ப போர்க்கொடி தூக்கிய ஒரு மாபெரும் சமூகச் சீர்திருத்தவாதியைப் பற்றி பார்க்கப் போகிறோம். அவர்தான் EVRamasamy. அனைவராலும் அன்புடன் பெரியார் என்று அழைக்கப்பட்டவர். அவர் தொடங்கிய சுயமரியாதை இயக்கம் ஒரு பெரும் புரட்சியை ஏற்படுத்தியது. இந்த இயக்கத்தின் முக்கிய நோக்கங்கள்: சாதி, மதம், கடவுள் என எதன் பெயராலும் மனிதன் தாழ்வுபடுத்தப்படக்கூடாது. அனைவரும் சமம், பகுத்தறிவே வாழ்வின் வழிகாட்டி. பெண்விடுதலை, கல்வி, விதவை மறுமணம் ஆகியவற்றுக்காக பெரியார் தொடர்ந்து குரல் கொடுத்தார். சமூக நீதி என்ற வார்த்தைக்கு ஒரு உண்மையான அர்த்தத்தை உருவாக்கியவர் பெரியார். அரசுப் பணிகளில் இடஒதுக்கீடு, அனைவருக்கும் சம வாய்ப்பு என பல சீர்திருத்தங்களுக்கு அவர் வித்திட்டார். அவரது எழுத்துக்களும் மேடை பேச்சுகளும் மூட நம்பிக்கைகளுக்கு எதிராக கூர்மையான கேள்விகளை எழுப்பின. பெரியார் என்ற பட்டம் அவரது தொண்டுகளையும் சமூகத்தில் அவர் ஏற்படுத்திய மாற்றங்களையும் பாராட்டி அவருக்கு வழங்கப்பட்டது. EVRamasamy யின் வாழ்க்கை பகுத்தறிவு, சமூக நீதி மற்றும் சுயமரியாதை ஆகியவற்றின் அடிப்படையிலான ஒரு புதிய சமூகத்தை கட்டியெழுப்புவதற்கான ஒரு மாபெரும் போராட்டமாகும். அவரது சிந்தனைகள் இன்றும் நம் சமூகத்தில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தி வருகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.